சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பெரும் படையுடன் அதிமுகவின் நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இன்னும் பதிரெண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு. எடப்பாடி பழனிசாமியை நம்பி களத்தில் இறங்கினால் நடுத்தெருவில்தான் நிற்க வேண்டும் என்பதற்கேற்பதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவை வெற்றியடைய வைப்பதற்கு எந்த ஒரு யுக்தியும் அவருக்கு தெரியவில்லை என்றும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக மிக மோசமான ஒரு நிலைமைதான் அதிமுகவில் இருக்கிறது என்றும், செங்கோட்டையனை ஓரம் கட்டிவிட்டார், மிக முக்கியமான நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார், தொண்டர்களை அவமானப்படுத்தும் விதமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். மீண்டும் அவர் சட்டசபை தேர்தலில் தனது யுக்தியின் காரணமாக வெற்றியடைய வேண்டும் என்று திட்டத்தை போட்டாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்றும் தற்பொழுது தென் மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். சசிகலா, ஓபிஎஸ், வைத்திலிங்கம், டிடிவி தினகரன் இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து செங்கோட்டையனை சந்தித்து அதிமுகவை மீட்டெடுக்கும் வழி என்ன என்பதையும் தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு எடப்பாடி செயல்பட வேண்டும். அப்போதுதான் அதிமுக வெற்றியடைய முடியும். இல்லை என்றால் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவும் என்றும் பலரும் விமர்சனமும் செய்து வருகிறார்கள். தென் மாவட்ட நிர்வாகிகளும் சரி, மேற்கு மண்டல நிர்வாகிகளும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணித்து வருவதற்கு மிக முக்கியமான காரணம் அவரது செயல்பாடுதான் என்பதை நம்மால் நன்றாகவே பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் முடியும். தொண்டர்கள் ஆங்காங்கே பிரிந்து செயல்பட்டு கிடப்பது, அவர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாதது, கூட்டத்தை ஒன்றாக இணைக்க முடியாதது அதிமுகவின் தோல்வியை தான் தழுவுமே தவிர வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தாது. பொதுச் செயலாளர் பதவிற்கு ஆசைப்பட்டு முதல்வர் பதவியை கோட்டை விட்ட கதையாக மாறிவிட வேண்டாம் என்பதுதான் தற்பொழுது தொண்டர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தென் மாவட்ட நிர்வாகிகள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் நிற்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதிலிருந்துதான் பல்வேறு பிரச்சனைகளும் குழப்பங்களும் என்றும் கூறி வருகிறார்கள். நிச்சயம் அவர்கள் கூறுவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே தவிர எடப்பாடி என்ற தனிநபரால் கிடையாது என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கூறுங்க.